கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, இன்று மேசராசிக்காரர்களுக்கு மிதமான பலன் கிடைக்கும் நாள். வேலை தொடர்பான விஷயங்களில் பொறுமை அவசியம். பொருளாதார விஷயங்களில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள் இன்று. மிதுனராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். பேச்சில் நிதானம் தேவை. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்று மன அமைதி கிடைக்கும் நாள். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும் நாள். குடும்ப உறவுகள் மேம்படும் நாள் இன்று. சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று சிறந்த நாள். பணியில் பாராட்டு கிடைக்கும் நாள். புதிய முயற்சிகள் வெற்றி காண வாய்ப்பு உள்ளது இன்று. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று சீரான நாள். வேலைகளை திட்டமிட்டு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் நாள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நிலை முன்னேற்றம் காணும் நாள் இன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று பொறுமை தேவை. தேவையற்ற சந்தேகங்களை விடுவதே நல்லது. மாலை நேரத்திற்கு பிறகு சிறு நன்மைகள் கிடைக்கும் நாள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல நாள். புதிய திட்டங்களை தொடங்கலாம். தெய்வ வழிபாடு மன அமைதியை தரும் நாள் இன்று. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்று கலந்த பலன். வேலை விஷயங்களில் அழுத்தம் இருக்கலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் நன்மை உண்டாகும் நாள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். எதிர்பாராத நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய சூழல் உருவாகும் நாள் இன்று. மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல நாள். மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும் நாள். படைப்புத்திறன் மேம்படும் நாள் இன்று. கந்தனருள் சேனல் அனைவருக்கும் இங் தினசரி ராசி பலன், பஞ்சாங்கம், நல்ல நேரம் வீடியோக்கள் எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி நண்பர்களே.